அடுத்து நம்ம பார்க்க போகிறது டைரி பதிவேடு, கொள்முதல் பதிவேடு, பிடித்தங்கள் பதிவேடு, இந்த மாதிரியெல்லாம் பார்க்க போகிறோம். கொள்முதல் பதிவேடு எப்படி எடுக்கிறது அப்படின்னா, இங்கே மெனுவில் கொள்முதல் பதிவேடுகளுக்குள்ள கொள்முதல் பதிவேடு எந்த தேதி அந்த தேதி கொடுத்துக்கணும். பால் சேகரிப்பு நிலையங்கள் எது எது வேணுமோ அதையும் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஷோன்னு கொடுத்துருங்க. ஷோன்னு கொடுத்தா போதும், ஆட்டோமேட்டிக்காக என்னாகும், கொள்முதல் பதிவேடு பிரிண்ட் வரும். இந்த மாதிரி கொள்முதல் பதிவேடு பிரிண்ட் வந்துடும். வில்லேஜ் விற்பனை எல்லாமே இது இந்த டீட்டெயில் இதில் இருக்குது உங்களுக்கு. இந்த ரிப்போர்ட்டை கூட நம்ம பிரிண்ட் எடுத்துக்கலாம். கொள்முதல் பதிவேடுங்கிறது ஒரு நாளைக்கு வேணாலும் எடுக்கலாம், அல்லது ஒன்றாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் அந்த மாதிரி ஒரு பீரியடுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படியே கண்டினியூவாக எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடும். இந்த மாதிரி ரிப்போர்ட்டை எடுத்துக்கலாம். ரெண்டாவது ரிப்போர்ட் டைரி பதிவேடு. ஸோ டைரி பதிவேடு போகிறீங்க, அது அந்த தேதி கொடுத்துக்குங்க. பால் சேகரிப்பு நிலையங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க, ஷோன்னு கொடுத்துருங்க. நம்மளுடைய டைரி பதிவேடு பிரிண்ட் வந்துடும். இந்த டைரி பதிவேட்டில் அதிகம் குறைவு லாப நஷ்டம் வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு இதில் வந்துடும். ஒன்றிய சராசரி, கொள்முதல் சராசரி, ரெண்டுக்குள்ள வித்தியாசம் வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு இந்த டைரி பதிவேடில் வந்துடும். இதில் ரெண்டு இதில் ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று காலை மாலை காலை மாலை தனித்தனியாக வர்ற மாதிரியும் எடுக்கலாம், அல்லது தேதி வாரியாகனு கொடுத்துட்டா ஒவ்வொரு தேதிக்கும் ஒவ்வொரு லைன் வீதம் இப்படியும் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு மெத்தடில் எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து டைரி பதிவேடு. அடுத்தது பிடித்தங்கள் பட்டியல் எடுக்கிறதுக்கு கொள்முதல் பதிவேடுகள், கொள்முதல் பரிவர்த்தனைக்குள்ள பிடித்தங்கள். இது பிடித்தங்கள் என்ட்ரி போடுற இடம் இதுதான், பிடித்தங்கள் பட்டியலை பிரிண்ட் எடுக்கிற இடம் இதுதான். இதில் சங்கம்னு செலக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ போட்டிருக்கிற பிடித்தங்களை எல்லாத்தையுமே இங்கே காட்டும் நம்மளுக்கு. ஒவ்வொரு கேட்டில் ஃபீடு, அண்ணா நல நிதி, முன்பணம், இந்த மாதிரி இது எல்லாத்தையுமே காட்டும். இதில் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பிடித்தங்களுடைய பட்டியலை பிரிண்ட் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், இந்த ஜெனரேட்டுங்கிற பட்டன் கீழே இருக்கிறது இது கொடுத்துக்கலாம். இதில் ஆள் கொடுத்துக்குங்க. அந்த பிடித்தங்கள் பட்டியலில் லிட்டரும் வேணும் அப்படின்னா லிட்டருடன் எடுக்க அப்படிங்கிறத டிக் போட்டுக்குங்க, வேண்டாம்னா விட்டுறலாம். அதே மாதிரி கையொப்பம் வேணுமா வேண்டாமாங்கிறத நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி என்ன ஆப்ஷன் நம்மளுக்கு தேவையோ அப்படியெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு பதிவேடு அச்சடிக்கான்னு கொடுத்துட்டிங்கன்னா இந்த பீரியட் பட்டுவாடாவில் என்னென்ன மொத்த பட்டுவாடா தொகை என்ன, அதில் ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பிடித்தங்கள் எவ்வளோ எவ்வளோ பிடிச்சிருக்கோம், மொத்த பிடித்தம் என்ன, நிகர பட்டுவாடா என்ன, இதெல்லாம் வந்துடும் உங்களுக்கு. கடைசியில் பாஸ் ஆகிற வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு இதில் வந்துடும். செயலாளர் செயலாட்சியர் பாஸ் ஆகிற வரைக்கும் எல்லாமே இதில் வந்துடும். இது வந்து பிடித்தங்கள் பட்டியல் இப்படியும் பிரிண்ட் எடுத்துக்கலாம். இதில் எந்த ரிப்போர்ட்டாக இருந்தாலும் பிரிண்ட் எடுக்கிறதுக்கு அந்த ரிப்போர்ட்டுக்கு மேலே இருக்கிற குட்டி குட்டி பட்டனில் ரெண்டாவது பட்டன் பிரிண்ட்டுங்கிற இந்த பட்டன் கிளிக் பண்ணால் பிரிண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம பிரிண்ட் ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி எல்லா ரிப்போர்ட்டையும் நம்ம எடுத்துக்க முடியும்.